ஸ்ரீலங்கா ராணுவத்திடமே இல்லாத அதிநவீன இயந்திர துப்பாக்கிகள் pillayaan அலுவலகத்தில் இருந்து மீட்பு. பிள்ளையானுக்கும் அதற்கும் தொடர்பில்லை என கூறி சரணடையச் சென்றவருக்கு வந்த நிலை. விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். anura வின் கட்சி அலுவலகத்தை தீயிட்டு கொளுத்திய விசமிகள். பிரதமர் கரணியின் விஜயத்தின் போது தமிழர் பகுதியொன்றில் நடந்த பரபரப்பு சம்பவம். வழிமறித்த போலீசாரை மோதி கொலை செய்ய முயன்ற கள்ளமணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் துரத்திச் சென்ற துப்பாக்கி தாக்குதல் செய்த போலீசார். தமிழர் பகுதியில் இறுதியில் நேர்ந்த பரிதாபம். மகரகமவில் கண்டுபிடிக்கப்பட்ட விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் நகரத்தை கொளுத்த முயன்ற நபரொருவர் கூறிய பகிர் தகவல்கள். விசாரணையில் வெளியான உண்மை தகவல். போலீஸ் பாதுகாப்புடன் பந்தா காட்டிய ஆசிரியை ராணுவ போலீஸ் அணிவகுப்புகளை பெருமைக்கு பயன்படுத்தி ஏமாற்றியதால் வந்த விவரம். ஆரம்பமான விசாரணை. vavuniya வில் பிரதமர் ஹரணி அமரசூரிய மக்கள் ஆதரவு தொடர்பில் வெளியான தகவல்கள். வீடு வீடாக இறங்கி வாக்கு, பரிதாப நிலையில் டக்ளஸ் தேவானந்தா. இறுதியில் இப்படியும் நிலையா? இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம். யாழில் பெருமளவான போதைப் பொருளுடன் இளைஞர் கைது, விசாரணைகளில் வெளியான பல உண்மைகள். கண்டி தலதா மாளிகைக்குள் தொலைபேசி கொண்டு சென்ற நபரால் நேர்ந்த களங்கம், வழிபாட்டு புகைப்படம் குறித்து சிஐடி விசாரணை. விடுதலை புலிகளை தோற்கடிக்க உதவியது pillayaan தான், ஒப்புக்கொண்டார் நாமல் ராஜபக்ஷ.
அவர்கள் பாராளுமன்றத்தில் எப்படி கதைக்கிறார் என்பதை நான் கண்ணால பார்த்தவன்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மனம் திறந்தார் archuna எம்பி. தலைவர் பிரபாகரன் இணைத்த கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பிள்ளையானின் அலுவலகத்தில் இருந்து இரண்டு நவீன இயந்திர துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு காவல்துறை வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன. அண்மையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள பிள்ளையானின் அலுவலகத்தில் வைத்து பிள்ளையானை கைது செய்த போது அந்த அலுவலகத்தில் இரண்டு gold M K eighteen M two zero three என்ற இரு நவீன இயந்திர துப்பாக்கிகள் இருந்தது கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகின்றது. மேற்குறித்த அதிநவீன இயந்திர துப்பாக்கிகள் இலங்கையில் விசேட அதிரடிப்படையில் கூட ஒரு சில வீரர்களுக்கு மாத்திரமே வழங்கப்படுகின்ற துப்பாக்கிகளாகும். விலை உயர்ந்த அமெரிக்க தயாரிப்பான எம் பதினாறு நவீன இயந்திர துப்பாக்கியில் எம் இருநூற்றி மூன்று கிரேன் ஏவிகள் பொருத்தப்பட்டிருக்கும் சக்தி வாய்ந்த துப்பாக்கிகளாகும். அரச படையினர் கூட சாதாரணமாய் பாவிக்காத இந்த வகை துப்பாக்கிகள் மட்டக்களப்பில் உள்ள ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தில் இருப்பது கண்டு குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவினர் துப்பாக்கிகள் பற்றி விசாரித்த போது அந்த துப்பாக்கிகள் அங்கிருப்பது பிள்ளையானுக்கு தெரியாதென்றும் தானே அவற்றை மறைத்து வைத்ததாகவும் பிள்ளையானோடு நின்ற ஒருவர் கூறி பழியை ஏற்க முன் வந்திருக்கிறார். தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அந்த துப்பாக்கிகள் முன்னைய அரசாங்கத்தின் காலகட்டத்தில் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டு துப்பாக்கிகளும் மட்டக்களப்பு காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான பல கேள்விகள் தற்போது எழுப்பப்பட்டு வருகின்றது. முன்னைய அரசாங்கம் பிள்ளையானுக்கு எதற்காக யுத்த காலங்களில் பாவிக்கப்படுகின்ற நவீன இயந்திர துப்பாக்கிகளை வழங்கியிருந்தது? ஸ்ரீலங்கா காவல்துறையின் பாதுகாப்புக்கு மேலதிகமாக எதற்காக நவீன துப்பாக்கிகள் பிரத்யேகமாக அவருக்கு வழங்கப்பட்டது? படுகொலைகள், ஆள்கடத்தல்கள், ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் போன்ற சதி நடவடிக்கைகள் பற்றிய சமூக விரோத குற்றச்சாட்டுகள் pillayaan மீதும் pillayaan குழுக்கள் மீதும் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் எதற்காக துப்பாக்கிகள் அவருக்கு பிரத்யேகமாக வழங்கப்பட்டன? யாரை சுடுவதற்காக வழங்கப்பட்டன? அண்மையில் கொழும்பில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கும் இந்த துப்பாக்கிகளுக்கும் தொடர்பு உள்ளதா? pillayaan அலுவலகத்துக்கும் பாதாள உலக கும்பல் என்று கூறப்படுகின்ற தரப்புக்கும் இடையில் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்ட விடயத்தை குற்றப்புலனாய்வு பிரிவு எதற்காக இதுவரை பகிரங்கப்படுத்தவில்லை? பிள்ளையானை சந்தித்த ரணில் ஓடித் திரிவதற்கும் இந்த துப்பாக்கி விடயத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என பல கேள்விகள் ஊடக பரப்புகளில் வெளியிடப்பட்டு வருகின்ற போதிலும் இது தொடர்பான எந்த பதில்களும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி முரசுமோட்டை வட்டாரத்துக்குரிய தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார அலுவலகம் இன்று அதிகாலை தீயிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரைச்சி பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தியின் முரசுமோட்டை வட்டாரத்தின் தேர்தல் அலுவலகம் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் திறந்து வைக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட போலீசாரின் குற்றத்தடயவியல் பிரிவினர் தீவைப்பு தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். Mannar அடம்பன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பள்ளமடு பகுதியில் சட்டவிரோதமாக மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் போலீசார் மீது மோத முற்பட்ட போது போலீசாரால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் டிப்பரை வீதி சோதனை கடமையில் இருந்த போலீசார் இடைமறித்த போது சமிக்ஞை கட்டமைப்பை மீறி போலீசார் மீது வாகனத்தால் மோதிச் செல்ல முற்பட்ட போது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து குறித்த டிப்பர் வாகனம் நிறுத்தப்பட்டுள்ளது. அதனையடுத்து டிப்பர் வாகனத்தின் சாரதி மற்றும் உதவியாளர் அடம்பன் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் அடம்பன் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டதோடு டிப்பர் வாகனம் மற்றும் அதனுள் இருந்த சட்டவிரோத மணல் என்பவை அடம்பன் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளை அடம்பன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தங்கியிருந்ததாக கூறி மகரகம நகரின் மையப்பகுதியில் தீ வைத்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள நபர் மாத்திரை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய கட்டடத்தின் பாதுகாப்பு அதிகாரி என போலீசார் தெரிவித்தனர். நேற்று இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மகரகம நகரின் மையப்பகுதியில் உள்ள ஒரு தனியார் வங்கி உட்பட பல நிறுவனங்களை கொண்ட கட்டிடத்தின் பாதுகாவலர் பாதுகாப்பு சாவடிக்கு தீ வைத்ததாக கூறி கைது செய்யப்பட்டதாக மகரகம போலீசார் தெரிவித்தனர். விடுமுறை நாள் என்பதால் ஒரு தனியார் வங்கி உட்பட பல நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு வழங்குவதற்காக இந்த நபர் மட்டுமே கட்டிடத்தில் தங்கியிருப்பதாகவும் கூறப்பட்டது. பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் பாதுகாப்பு காவலர் நிறுத்தப்பட்டிருந்த காவலர் இல்லத்தில் பிரபாகரன் தங்கியிருந்ததாகவும் அவரை கொளுத்துவதற்காக தீ வைக்க எரியக்கூடிய திரவம் பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தீ விபத்தில் காவலர் இல்லத்தில் இருந்த ஒரு படுக்கை, ஒரு மேசை, ஒரு நாற்காலி, பல புத்தகங்கள் மற்றும் பாதுகாப்பு காவலரின் துணிகள் மட்டும் முற்றிலும் எரிந்து நாசமாகியுள்ளதாகவும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்தை தொடர்ந்து கோட்டை நகரசபை தீயணைப்புத் துறையின் பொறுப்பதிகாரி ஜி டி டி பி உட்பட்ட எட்டு அதிகாரிகள் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். இரண்டு தீயணைப்பு வாகனங்களுடன் வந்து தீயை முற்றிலும் அணைத்தனர். சந்தேக நபரை கைது செய்து விசாரித்த போது அவர் அளவுக்கு அதிகமாக போதைப்பொருள் உட்கொண்டிருந்ததும் மயக்க நிலையில் நடந்து கொண்டதும் தெரிய வந்தது. பிரபாகரன் அங்கு தங்கியிருந்ததால் தான் அந்த அறைக்கு தீ வைத்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் நீதித்துறை மருத்துவ அதிகாரியிடம் அனுப்பப்பட்டு மருத்துவ அறிக்கையை பெற்றுக்கொண்டு நுகேகொட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
தனியார் நிகழ்வுக்காக போலீஸ் வாகனங்களை தவறாக பயன்படுத்திய ஐந்தாம் வகுப்பு புலமைப்பரிசில் பயிற்சி ஆசிரியர் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பில் போலீஸ் செய்தி தொடர்பாளர் எஸ் எஸ் பி புத்திக்க மனதுங்க தெரிவிக்கையில், தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வுக்காய் வாகனங்களை ஆசிரியை கோரியதாக கூறினார். இந்த நிகழ்வில் எண்ணாயிரம் மாணவர்கள் மற்றும் முப்பத்தி மூவாயிரம் பெற்றோர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் இதன் காரணமாக பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவை என்றும் அவர் கூறினார். இந்நிகழ்வில் குழந்தைகள் சம்பந்தப்பட்டிருந்தாலும் பின்னணி சரிபார்ப்பு தெளிவாக இருந்தாலும் கோரிக்கையை நாங்கள் அங்கீகரித்தோம். இருபது போலீசார் சில போலீஸ் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஒரு போலீஸ் காரை இரண்டு லட்சம் அளவான கட்டணத்துக்கு வழங்கினோம். கட்டணம் முழுமையாக செலுத்தப்பட்ட பின்னர் நாங்கள் சேவையை வழங்கினோம். ஆனால் டியூசன் ஆசிரியை வாகனங்கள் கோரப்பட்ட நோக்கத்திற்காக பயன்படுத்துவதற்கு பதிலாக தனது நற்பெயரை உயர்த்திக் கொள்ள பயன்படுத்தியதாக எஸ் எஸ் பி தெரிவித்தார். இந்நிலையில் போலீஸ் வாகனங்களை தவறாக பயன்படுத்தியமைக்காக அவர் மீது போலீஸ் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக vavuniya மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற பல பொதுக்கூட்டங்களில் பங்கேற்றார். தேசிய மக்கள் சக்தியின் கீழ் vavuniya மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. vavuniya தெற்கு சிங்கள பிரதேச சபை வேட்பாளர்களுக்கு ஆதரவு வேண்டி vavuniya ஈரப்பெரியகுளம் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் கலந்து கொண்டார். கூட்டத்தில் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான ம ஜெகதீஸ்வரன், சே திலகநாதன், vavuniya தெற்கு சிங்கள பிரதேச சபை வேட்பாளர்கள், பொதுமக்கள் ஆதரவாளர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணத்தில் வீடு வீடாக சென்று வாக்கு கேட்கும் பரிதாப நிலைக்கு முப்பது வருட அரசியல் தலைவர் என அழைக்கப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா தள்ளப்பட்டுள்ளார். அரியாலை காந்தி சனசமூக நிலைய பகுதியில் யாழ் மாநகர சபைக்கான வேட்பாளர் டினோஜ் குமாரால் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரச்சார கூட்டத்தில் டக்ளஸ் தேவானந்தா கலந்து கொண்ட போது வீடு வீடாக இறங்கி வாக்கு கேட்ட பரிதாபம் நடந்தேறியுள்ளது. அதேவேளை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பல தமிழ் அரசியல் தலைவர்களை அரசியல் அரங்கில் காணாமல் ஆக்கிவிட்டதென்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்றைய தினம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நுணாவில் பகுதியில் பெருமளவான போதை மாத்திரைகளோடு இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து ஆயிரத்தி பத்து போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டன. சாவகச்சேரி போலீஸ் நிலைய உப போலீஸ் பரிசோதகர் திரு மயூரன் தலைமையிலான போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபர் தற்போது சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். விசாரணையின் பின்னர் அவரை சாவகச்சேரி நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி ஸ்ரீ தலதா வழிபாட்டு நிகழ்வில் பங்கேற்ற ஒருவரால் எடுக்கப்பட்டதாக கூறப்படும் புகைப்படம் தொடர்பில் போலீஸ் ஊடகப் பிரிவு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. புகைப்படத்தை எடுத்தவர் யார் அல்லது இது திருத்தி வடிவமைக்கப்பட்ட புகைப்படமா என்பதை கண்டறிய தற்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீ தலதா மாளிகையில் நடைபெற்று வரும் வழிபாட்டு நிகழ்வில் பங்கேற்பவர்களுக்கு தங்களின் கையடக்க தொலைபேசிகளை செயற்பாட்டில் வைத்திருக்கவோ அல்லது புகைப்படம் எடுக்கவோ எந்த அனுமதியும் வழங்கப்படவில்லை என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விடயம் தொடர்பில் பதில் போலீஸ் மாதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறி ஜனநாயக வழிக்கு வந்து அந்த அமைப்பை தோற்கடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய pillayaan கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அனுராதபுரம் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புலிகள் அமைப்பை தோற்கடிப்பதற்கு ராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியதாலேயே புலம் பெயர்ந்தவர்களின் தேவைக்கேற்ப கருணா அம்மானுக்கு எதிராக பிரிட்டனில் தடை விதிக்கப்பட்டது. அதேபோல வேறு நபர்களின் தேவைக்கேற்ப pillayaan கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதும் தெளிவாகிறது. pillayaan தவறளித்திருந்தால் தண்டனை வழங்கலாம். ஆனால் புலம்பெயர்ந்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக செய்யாத தவறுக்காய் அவரை தண்டிக்க முற்பட்டால் அதற்கு எதிராக நாம் போராடுவோம். pillayaan கைது செய்யப்பட்டமை தொடர்பில் காவல்துறையினர் ஒரு காரணத்தையும் பொது பாதுகாப்பு அமைச்சர் வேறொரு காரணத்தையும் கூறுகிறார். pillayaan செய்த சேவை தொடர்பில் கம்மன் பிளவுக்கு தெரியும். கம்மன் பில எமது அணியில் இருந்தவர். எனவே அவருக்காக கம்மன் பில முன்னிலையானது சரியான முடிவே இவ்வாறு அவர் தெரிவித்தார். anura திசாநாயக்கவின் ஆட்சியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நியாயம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாக காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்தார். திருகோணமலையில் வைத்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நான் டாக்டர் ராமநாதன் archuna, பாராளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாணம். நாங்கள் இன்றைக்கு திருகோணமலைக்கு எங்களுடைய சுயேட்சை குழு வந்து எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவது சம்பந்தமாக ஏற்கனவே பசு சின்னத்திலையும் வண்டில் சின்னத்திலையும் ரெண்டு சுயேட்சை குழு வந்து திருகோணமலை மாவட்டத்தின் உப்புவெளி பிரதேச சபையிலையும் மற்றது பட்டினம் சூழல் பிரதேச சபையிலையும் வந்து அவர்கள் ஏற்கனவே நொமினேஷன் தாக்கல் செய்திருந்தவர்கள் ஊசி சின்னத்தை எடுக்கவில்லை. இப்போது நாங்கள் திருகோணமலைக்கு வந்ததன் நோக்கம் அந்த ரெண்டு சுயேட்சை குழுவையும் எங்களுடைய பஃப்ரா அல்லது வந்து எங்களுடைய ஊசி கட்சிக்கு வந்து உள் வாங்குவதற்கான ஒரு ஆரம்ப கட்ட ஒரு ஆரம்ப கட்ட ஒரு டிஸ்கஷன் ஒன்றுக்காக தான் வந்திருந்தாங்க. இந்த டிஸ்கஷன் வந்து சார்பாகத்தான் அமைந்திருந்தது. முக்கியமாக அவர்கள் கேட்ட விடயம் வடக்கு கிழக்குண்ட இணைப்பு சம்பந்தமாக, முக்கியமாக இந்த கட்சி வந்து வடக்கு கிழக்கில் இணைக்கப்படுறது சம்பந்தமாக, வடகிழக்குக்கு விஸ்தரிக்கும் விஸ்தரிப்பு சம்பந்தமாக கணக்க சந்தேகங்களை கேட்டிருந்தவர்கள் தெளிவாக சில விடயங்களை சொல்லியிருக்கிறோம். கட்சி ரெஜிஸ்டர் பண்ணப்படும் போது அவர்களும் உள்வாங்கப்பட்டு ஒரு பெரிய கட்சியாக வடக்கு கிழக்கு இணைந்த கட்சியாக நாங்கள் போடுவோம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது எங்களுக்கு. அதுக்கு அவர்கள் என் என்னுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறேன், அவர்களுடைய நிலைப்பாட்டையும் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு நாட்களில் அதன் முடிவுகள் அறிவிக்கப்படும். எங்களுடைய திருகோணமலை மட்டுமல்ல, வடக்கிலையும் கிழக்கிலையும் மட்டக்களப்புக்கும் நாங்கள் அடுத்த பயணம் செய்ய இருக்கிறோம். இன்றைய இன்று இன்றைய தினம் நாளை சாரி மாலை நாலு மணிக்கு நாங்கள் மட்டக்களப்புக்கு பயணம் செய்கிறோம். அவர்களுடையும் ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை செய்கிறோம். நாங்கள் ஒரு பொதுவான கொள்கையொன்றை வைத்திருக்கிறோம்.
தமிழ் பேசுகின்ற, தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளோட சேர்ந்து தான் நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம். அப்படி ஒரு தேவை ஏற்படுமாக இருந்தால் அதில் முன்னுரிமை கொடுக்க போறது வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சி அல்லது அந்த கூட்டணிக்கு தான் எங்களுடைய முதலாவது முன்னுரிமை இருக்கும். தேவைப்படும் சந்தர்ப்பத்தில் மற்ற தமிழ் கட்சிகளையும் இணைத்து கொள்ள வேண்டிய தேவை, அல்லது நாங்கள் குறைவான ஆசனங்களை பெற்று அவர்களுக்கு கூடிய ஆசனங்கள் கிடைத்திருந்தால் அவர்களோடு சேர்வது சம்பந்தமாக ஒரு பொது முடிவு ஒன்றை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆனால் என்பிபி அரசாங்கத்துடன் சேர்வதில்லை என்ற ஒரு தெளிவான முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறோம். ஏனென்றால் அவர்களும் சேர்க்கப் போவதில்லை. ஆகவே அவரையும் அவர்கள் தமிழ் கட்சிகளோடு சேரப்போவதில்லை ஒரு நாளும். நாங்களும் அவரிடம் எந்த ஒரு தமிழ் கட்சியும் என்பிபி அரசாங்கத்துடன் சேராதென்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனால் காலம்தான், அந்த தேர்தல் தான் அதுக்குரிய பதிலை சொல்லுவோம். இந்த ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமாக நீங்கள் கேள்வி கேட்ட கேள்வி வந்து இந்த ஆழ்ந்த மனதுல வந்து ஒரு நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. ஆனா கிடைக்க வேணுமன்றது மனசுல இருக்கிற வறிய வெற்றிடம். கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் pillayaan arrest பண்ணியிருக்கிறார்கள், பிள்ளையானுடைய டிரைவரை arrest பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் mahinda ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது மைத்திரிபால சிறிசேன அப்போது இருந்த ஜனாதிபதி நல்லாட்சி அதே இதாக இருக்கலாம். யாருமே அவர்களுடைய பழைய அரசாங்கத்தை தோண்டுவதாக இல்லை. அந்த அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். அம்பு எய்தவனை பார்க்கவில்லை, அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேர்தல் கால விளையாட்டாகவும் இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஸ்டேஜாகத்தான் நான் பார்க்கிறேன். மக்களுடைய நீதி இந்த அரசாங்கத்திலையும் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போட ஜனாதிபதிக்கு வாக்கு போடுங்கன்னு சொன்ன நான் இப்ப நானே சொல்கிறேன் என்றால் எனக்கு அதில் ஒரு பெரிய சந்தேகம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது சற்று மக்களை ஏமாற்றுகிற வேலையாக போகிறது. ஆனால் உண்மையான சூத்திரதாரிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அசாத் மௌலானா கொடுத்திருக்கின்ற யூஎன்னுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ், அந்த அபிடவிட் வைத்துக் கொண்டாவது சில பேரை arrest பண்ணலாம். ஆனால் யாரையுமே arrest பண்ணாமல் மறுபடியும் அதன் ரஞ்சன் ராமநாயக் ஒரு தடவை சொல்லியிருப்பார் தெளிவாக, ஏ ஒக்கமட்டிக்க யாழுவம் அல்லி என்று. அவர்கள் பாராளுமன்றத்தில் எப்படி கதைக்கிறார் என்பதை நான் கண்ணால பார்த்தவன். ஆகவே எனக்கு அந்த பெரிய நம்பிக்கை இல்லை. ஆனால் அது உண்மையான விடயம் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.